விண்ணும் மண்ணும் கதிர்மதியும் மின்பனி தாரகையும், மின்பனி தாரகையும் விளங்குவன மலைகளுடன் விரிந்த கோலாசலங்கள் என்ன மரங்காத சரங்களுயிர் யாவும், சரங்களுயிர் யாவும் இது விதுக்கு இப்படி என் இருந்தரசால் இறைவன் என்னகமும் திருப்பாதம் விளங்கும் போதி மலையில், விளங்கும் போதி மலையில் இருத்தியேனை திருத்தித்தவர் நிறுத்திய சத்குருவாய். மண்ணடங்கா பாவி என்றன் மீதிலன்னால் இறங்கி, மீதிலன்னால் இறங்கி மனம் தளிர மரபில் வந்த மௌன குரு காப்பே. நமஸ்காரம் நமஸ்காரங்கள் ஐயா மாதவ தலைவரே, முதல்வரே, முனிவங்கவர்களே, மெய்ப்பயிரேற்றி விளையிறச் செய்யும் வேளாண்மையரே, சத் சுத்த சத்திய பிடியரே, வாக்காதி அந்தம் மதிவல்ல மந்திரிமார்களே, மந்திராலோசனை தீர்ப்புக்கு மூப்பரே, இதோ மதிக்கலை வல்லால் அவர்கள் எங்களுக்கு தந்தருளி வழி அனுப்பிய சீட்டு. இதனை தாங்கள் பார்வையிட்டு எங்களின் மீது பெருங்கருணை வைத்து மெஞ்ஞான ரத்னாகர தார்புனை சீருரை திருச்சன்னதி சேர்க்க வேண்டுமாய் பிரார்த்திக்கின்றோம் ஐயா. பெருங்குடியேற்றம் வரம் தரும் வீட்டில் நிரந்தரராக பிறந்தவரே. மீண்டும் முக்தி பெற தொடரும்.
ஆதிய துணை ஆண்டவர்கள் வாக்கியம். சைவமாகட்டும், வைஷ்ணவமாகட்டும், சொராஷ்டிர மதமாகட்டும், புத்த மதமாகட்டும், இஸ்லாமிய மதமாகட்டும், சீக்கிய மதமாகட்டும், எந்த கோடி காலத்திலும் படைக்கப்பெற்ற எந்த ஒரு மதமாகட்டும், அது மனுக்குலத்திற்கு காட்டிய உன்னத வழி சாவுடைய நேரத்தில் மரளிகை தீண்டா மகிழ்ச்சிகர பேரின்ப நித்திய முக்தி சொர்ணவதி திருமேனி பிறப்பாகிய அந்த நன்மையை கைபோடுவதேதான். எல்லா மனிதர்களுக்கும் ஏற்றத்தாழ்வு வித்தியாசம் இல்லாமல் நித்திய நன்மை அடைய வேண்டும் என்பதுவே இறைவனின் பெருங்கருணை பேரருள் எண்ணம். ஒருவன் நன்மை அடையவும் மற்றொருவன் தீமை அடையவும் படைக்கப்பெறவே இல்லை. அந்த நித்திய நன்மை என்ன தெரிகிறதா? சாவுடைய நேரத்தில் அழகிய தேகம் எடுத்து முடிவில்லாத நெடுங்கால அவஸ்தைக்குள் நுழையாதே என்று நிற்கும் நீங்காத மகிழ்ச்சிகர பேரின்ப அனுபவிக்கின்ற நித்திய தேகம், மரளிகை தீண்டா வைரமணி தேகம் எடுக்க அந்த நித்திய நன்மை, அந்த ஒரு தனித்த நன்மை அடையவே இறைவன் மனுக்குலத்தை படைத்தான். மனுவாய் பிறந்த ஒவ்வொருவரும் இந்த நித்திய நன்மையை அடைய வேண்டும் என்பதுவே எல்லா வேதங்களும் பேசியுள்ளன. சகல வேதங்களும் அடிப்படை இதுவே. மனிதனுக்கு இந்த அனித்திய தூளத்துக்கு பின் ஜீவதேக வாழ்வுதான் முடிவில்லாத ஊழி ஊழிகால சொர்க்கவதி வாழ்வு. அதை கசப்பு தீட்டு பிணநாற்றம் பிசாசு உடலாக மாற்றி போடாதே என்று உனது முகம் பார்த்து கூறுகிறேன். இறைவன் உன்னை இடையே அவஸ்தையில் அவமானப்பட்டு போவதற்கு படைக்கவே இல்லை என்று திட்டவட்டமாக எனக்கு தெரிந்து பழகி அதை உனக்கு சொல்லுகிறேன். இதற்கு மேல் நான் ஒன்றும் சொல்வதற்கு இல்லை என்று நமது குலம் தெய்வம் பிரம்ம பிரகாச சாலையாண்டவர்கள் திருமறையில் அருளியுள்ளார்கள். புகழும் திருக்கயிலை குல புகழும் திருக்கயிலை குல புவார் திகழும் பரம்பரையிலகு தேவே நிகழொரு சன்மார்க்க நிலை மேரே அகம் விளை தரும அவ தாரா திபதி சிம்மாசன கு நாளா மவதி மந்திராலயன ரூபா திபதி சங்காரணதி டாலா முபதி விளங்கவரும் முத்தே. சமரச வேதநாதாவே ஜாதிகளின் கர்த்தாவே மெய்வழி நாத நன்னாதமே மெய்வழி ஆண்டவர்கள் திருவடிகளுக்கே சரணம்.